ஆர்டிகல் சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Article eight of Indian Constitution, ஓகேவா? ஸோ ஃபைவ் சிக்ஸ் செவன் இந்த மூணுமே எதை பற்றி பேசிருந்துச்சு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கான குடியுரிமை மற்றும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மைக்ரேட் ஆனவங்களோட குடியுரிமை, ஓகேவா? ஆர்டிகல் எயிட் என்ன சொல்லுதுன்னா, ஃபாரின்ல இருக்கிற இந்தியன்ஸ், ஓகேவா? So Indians who are living outside undivided India, ஓகேவா? பிளவுபடாத இந்தியாவுக்கு வெளியே இருக்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் இந்தியன் கான்ஸ்டியூஷன் கமென்ஸ்மெண்ட், அதாவது நடைமுறைக்கு வந்தப்போ அவங்க அந்த டைமில் வெளியே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் குடியுரிமை வாங்குறதுக்கான தகுதிகள் தகுதி இருக்குது அப்படின்னு. So outside of India Indian origin இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எதர் அவங்களோ அவங்க அப்பா அம்மாவோ இல்லை அவங்க தாத்தா பாட்டியோ அன்டிவைடட் இந்தியா, பிளவுபடாத இந்தியாவில் பிறந்திருக்கணும், ஃபர்ஸ்ட் கண்டிஷன், ஓகேவா? ஸோ இந்தியா கான்ஸ்டியூஷன் கமென்ஸ்மெண்ட் ஆகிறப்போ, நடைமுறைக்கு வந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அவங்க வந்து இந்தியாவுக்கு வெளியே இருந்திருக்கணும். அப்படி இருந்தாலும் அவங்க வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் வாங்க தகுதியானவங்க அப்படின்ட்டு ஆர்டிகிள் எயிட் சொல்லுது, ஓகேவா? பட் அவங்க இன்னும் ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். எங்கே பண்ணணும் அப்படின்னா அவங்க இருக்கிறதே ஃபாரின். ஸோ எங்கே பண்ணணும்? ஆக்சுவலாக இந்தியாவோட டிப்ளமேட்டிக் கன்சுலர் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னா இந்திய தூதரகம், ஓகேவா? அந்த நாட்டில் இருக்க இந்திய தூதரகத்தில் வந்து அவங்க விண்ணப்பிச்சு அவங்களுக்கான குடியுரிமையை அப்போ வாங்கியிருக்கணும், ஓகேவா? ஸோ இதுதான் ஆர்டிக்கல் எயிட். இது எதை பற்றினா இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஆக்சுவலாக நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் என்ஆர்ஐ, அதுக்கப்புறம் persons of Indian origin P I O அப்படின்ட்டு சொல்லணும். ஸோ இதுக்கான கிளியர் பாத்வேவை ஆர்டிகல் எயிட் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்குது, ஓகேவா? ஸோ ஆர்டிகல் எயிட் ஃபாரினில் இருக்கிற இந்தியன்ஸ் அந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் ஃபாரினில் இருந்தவங்க சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்குது. Thank you.